திருப்பாடல் தொண்ணூற்றிரண்டு ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் பத்து நரம்பு வீணையோடும் தம்புரு சுர மண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று ஏனெனில் ஆண்டவரே உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர் உம் வலிமைமிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன் ஆண்டவரே உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை அறிவிலிகள் அறியாததும் மூடர் உணராததும் இதுவே பொல்லார் புல்லை போன்று செழித்து வளரலாம் தீமை செய்வோர் அனைவரும் பூத்து கொலுங்கலாம் ஆனால் அவர்கள் என்றும் அழிவுக்கு உரியவரே நீரோ ஆண்டவரே என்றுமே உயர்ந்தவர் ஏனெனில் ஆண்டவரே உம் எதிரிகள் ஆம் உம் எதிரிகள் அழிவது தின்னும் தீமை செய்வோர் அனைவரும் சிதறுண்டு போவர் காட்டெருமைக்கு நிகரான வலிமையை எனக்கு அளித்தீர் புது எண்ணெயை என்மேல் பொழிந்தீர் என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணாரக் கண்டேன் எனக்கு எதிரான பொல்லார்க்கு நேரிட்டதை நான் காதாரக் கேட்டேன் நேர்மையாளர் பேரீச்சை மரம் என செழித்தோங்குவர் லெபனோனின் கேதுரு மரம் என தழைத்து வளர்வர் ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர் அவர்கள் முதிர் வயதிலும் கனித்தருவர் என்றும் செழுமையும் பசுமையுமாயிருப்பர் ஆண்டவர் நேர்மையுள்ளவர் அவரே என் பாறை அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அறிவிப்பர்